வலிக்குது சையா.
கையால் வலிக்குதா?
ஆமா,
எம்புட்டு வேலையத்தையும் செய்வ புள்ள ஒரு ஆள்.
அதை சொல்லு. எங்கன்னா ஓட ஓடியார பாட படிக்க நடக்க வீட்டு வேலை செஞ்சு நம்மளால ஒண்ணுமில்லாம போற சையா.
ஆ ஆ கஷ்டமாக இருக்குது.
என்ன கஷ்டமா தான் இருக்குது. மூணு பேர் தான்.
ஆ
என்ன குழம்பு வை, என்னத்த சோத்தாக்கு, கை கால்
இன்னொரு ஆள் வந்துச்சு உனக்கு.
ஏன் ஆண்டி சோகமா இருக்கிறீங்க?
ஏன் உட்கார், கை கால்லாம் ஒரே வலி சாமி.
ம். அது கால்நடை மருத்துவமனைக்கு தான் போகணும்ல.
புரியல
கால்நடை மருத்துவமனை.
என்ன செய்ய சொல்றா?
அது எங்கேயோ ஒன்று ஆஸ்பத்திரி கூட்டு போகிறோம்ன்றா.
ஆ.
அதான் மருமக வேணுன்றது பத்தியா? அவெல்லாம் கூப்பிட்டாலாம்.
அந்த ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா ஒண்ணும் இல்ல,
ஆ
ஆ
எல்லாம் நல்லாயிரும்.
வேணாம், ஏற்கனவே நம்ம இங்கே
வேணான்னு சொல்லக்கூடாது. ஒரு நான் ஒரு நல்ல விஷயம் சொல்லும் போது அதை நீங்க கேட்டுக்கணும்.
நேற்று தாண்டி ஊசி போட்டு வந்தேன்.
என்ன ஊசி போட்டீங்க?
கையில போட்டான், கையில போடல, இடுப்புல போட்டாங்க.
ஆ. இடுப்புல போட்டாலும் நான் சொல்ற ஒரு ரெண்டு ஊசி போட்டு வந்துட்டீங்கன்னா வேலையே முடிஞ்சுது.
ஐயோ வேணாம் சாமி, ஊசி போட்டு உடம்பு புண்ணா போயிட மாட்டேன் சையா.
ஊசிக்கு வந்து தேடி பொம்பளை பயப்படுவாங்க.
ஆ, அதுதான் பாருங்க,
இடுப்புல போடுறாங்க,
அப்போ இடுப்பில் ஓடாம இதில் தோல்ல ஓடுவாங்க.
இடுப்புல தான் பாடுவாங்க. ஆ.
நம்மளால ஆகாது சையா.
அப்புறம் வாய் சும்மா காது வரைக்கும் பேசிட்டுற. ஒரு ஊசி போய் பயதான்.
தாங்க,
அப்புறம் எங்களை மட்டும் வேட்டி வேட்டி அடிக்க வர
ஆ.
நீ எல்லாம் ஊசி போட்டுக்கிறியா?
ஓ.
ஊசி போடுவேன்.
ஆ ஆ அப்படி போட்டுக்குவ.
ஆ
ஒரு ஊசி போட்டு வருவேன்
நான் எத்தனை பசங்க உட்காந்துக்கிறேன்.
சையா.
ம்
இப்போ என்ன தெரியுமா, நல்ல இலை ஆட்டுக்கறியா வாங்கி
ம்
ஆ.
அரை கிலோ வாங்கி செய்யா, சின்ன வெங்காயம், கசகசா, வர கொத்தமல்லி, வர மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு.
ம் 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 ம்
புரியுது சையா? நல்லா தேங்காயாக பார்த்து, நல்ல தேங்காய் முத்தின காயாக இருக்கக்கூடாது, நல்ல இளங்காயாக எடுத்துகிட்டு வந்து போட்டு நல்லா திருவி போட்டு நல்லா போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு இதெல்லாம் வறுத்து, நான் முதல்லன்னு சொன்னேன் பார்த்தியா, அதெல்லாம் வந்து கொஞ்சோண்டு சீரகம் அதில் சேர்த்துக்கணும்.
ஆ இளங்காய். ஆ ஆ ஆ சேர்த்துக்கணும்.
சீரகம் அஞ்சாறு, சோம்பு அஞ்சாறு போட்டால் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம் சையா.
ஆ
போட்டு அப்படியே வறுத்து செய்யா, கை பாரு அப்படியே
அதை நீ வாயிலே சொல்லிட்டு போக போற, செஞ்சு ஊற்ற மாட்டா நமக்கு.
ஆ ஆ.
செய்யா கேளு, வடை சட்டியில் போட்டு செய்ய.
சரி அது நிக்கட்ட சொல்லு.
ஆ அது என்ன அப்படி போட்டு வறுத்து அரிசி என்ன அரைப்படி பத்தாதா?
அரிசி எப்படி போடுவ? ஆறா இருக்கு.
அரைப்படி போதும், மூணு பேர் தானே.
அப்புறம் நாகரி மலை எங்கே வருது, நான் எங்கே வருது?
நான் இருக்கிற நீங்க தான் கணக்குல இல்ல.
சரி நீ இருக்கிற இவ்வளோ இருக்கிற,
அவ மூணு பேரும் மூணு பேர் கட்ட சொல்றான்ல, பேரே அவ மருமக கட்ட சொல்றான்.
ஆ. யாரு?
மூணு நாங்கள் மூணு பேர் மூணு பேருண்டு கேளு.
வாய்ப்பு இல்ல, நாங்க தான் மூணு பேரு.
சரி இருந்துட்டு போய் தொலை.
ஆ.
நாலாவது வந்து யாருக்கு மீதி இருந்தால் கொஞ்சம் அள்ளி, சரி வச்சுட்டு போற, யாருக்கும் அள்ளி வச்ச மாதிரி நினச்சிட்டு ஒரு படி.
அப்ப நானே அரை புளி ஓட்டு ஆறு பத்து, அவ ஒருத்தியே வத்தாது.
ஆ.
சரி ஒரு படி கூட போட்டு தொலைகிறேன், ஒரு படி கூட போட்டு தொலைகிறேன்.
ஆ
ஒரு புடி போட்டா எப்படி நான் மூணு வேளை சாப்பிடுவேன்ல? ரெண்டு புடி போடுங்க.
ஆ
மூணு வேளை நான் திங்கிறேன், நீங்களும் ஒரு வேளையா நிறுத்திக்கிறீங்க.
கறி அரைக்கிலோ கொள்ளக்கறி நூற்றம்பது எடுத்துக்க, நூறு எடுத்துக்க,
உங்களுக்கு ஆ.
உங்களுக்குலாம் ரெண்டு ஆடு ஒரு மாடு அடிக்கணும்.
அடிச்சு ஊத்து.
போட்டு நல்லா தார் தார் ஊத்துறாங்க அப்புறம் ட்ரம்மு அதில் போ.
ஆ சரி பையன், இந்த மூணு பேருக்கு ஒன்றை கூட நான் நாகரிகமெல்லாம் பிடிச்சிக்கிறோம் கறி.
ஏ சையா கம்முன்னு சையா, மனசே சரியில்லை சையா.
என்ன மனசு சரியில்லை இங்கே வரு.
என்ன ஆண்டி உங்களுக்கு என்னதான் மனசுக்கு இப்போ?
சொல்லுங்க ஆண்டி, என்னதான் இப்ப பிரச்சனை உங்களுக்கு?
சரியா?
ம்
உலகத்துல பொம்பளை எப்படி பாத்தியா?
ம்
உள்பாவாடை கட்டி தான் நைட்டி போடுவாங்க. அது வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க பாவாடையே கட்டுறது இல்லை, வெறும் நைட்டியே போட்டுக்கலாம், அவங்க வீட்டுல தானே இருக்கிறோம்ட்டு. ஆனா உலகம் ரொம்ப கெட்டு போச்சு சரியா. என்ன அதுக்கு கூட என்ன ஒரு நாடா தானே சீலை கட்டணும்னா தான் பதினாறு கொசுவம் கோணி சொருவி பின் அடிச்சு இடுப்புல சொல்லி நிக்கணும்னு.
ஆ
பாவாடை கட்டுறதுக்கு உள்ளார ஒரு பாவாடை கட்டி மேல நைட்டியை போட்டா என்ன, அதுக்கு உடம்பு சரியில்லைங்கிறாங்க.
அதுக்கு மேல வைக்குதுங்களா? ஆ
அதுக்கு துணிமணி துவைச்சு போட்டு என்னவோம்மா உலகம் ரொம்ப மோசம் செய்யா, ரொம்ப மோசம்.
சரி சொல்லிக் கொடு நீயே.
மாறாப்பு போடணும்னா பிரச்சனைக்கு வாராளுங்க, ஏன் மாறாப்பு போட சொல்றீங்கன்ட்டு.
ஆ ஆ
ஆனா உள்பாவாடை கட்டுறது இந்த பேர் கொலா சட்டை பாரு,
ஆ
ஆண்டி இது இது வந்து எப்படின்னா கம்ஃபர்டபுளா இருக்குது.
எல்லாமே அப்படித்தான் இருக்கும்.
பாக்கியா இன்னும் தேவைண்டா எங்கேயாச்சும் வெளியே போகணும்னா அப்படியே நைட்டு கழட்டி போட்டு அப்படியே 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 போவல்ல, ஈஸியாக இருக்கும்ல.
ஆ அவ்வளவுதான்.
அப்போ போய் பேண்ட்டை ராவணும்ல, அவன் கரெக்டாக தான் போட்டிருக்கான்.
ஆ
ஓ அவசரமான நைட்டியை மட்டும் கழட்டிட்டு பேண்டோட போய்க்கலாம்,
போய்க்கு வரல அவாட்டு ரோட்டுக்கு
இப்ப இப்ப இங்க பாருங்க
மேல எல்லாம் எதுவும் வேணாம்.
அது
ஆண்டி, நான் என்னங்கிறேன்னா இப்ப இது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது. இப்ப இது என்னது?
நைட்டி
நைட்டி
நைட்டி.
இப்போ வெளியே போகணும்டா.
ஆ வெளியே போகணும்னா
ஆ அது சட்டை, அது சிப்பாவா?
இருங்க.
ஆ ஆ
வேறு எதுவும் பண்ணுவாராட்டுக்கு பார்க்கலாம்.
இது என்னது?
சிப்பா.
சுடுதாரு. ஓ
சுடிதார் மாதிரி தெரியல, சுடுகாடு மாதிரி இருக்குது.
அது சுடுதார் ஆண்டி.
இதான் முன்னாடி முடிச்சு வச்ச சுடிதார்.
ஆமா முடிச்சு வச்ச அது டிசைன் டிசைன் எப்படி வேணா போட்டுக்கலாம். இப்பெல்லாம் சுடுதார்ல அங்கங்க கிழிஞ்சு கூட தொங்குது.
சரியா?
என்ன வாக்கியம்?
வயிறு நல்லா பானை கணக்கு ஆகி போயிடுச்சு சரியா.
என்கிட்ட பேரனே பேச்சுன்னு பெத்தர போப்புறான்.
ஆ ஆனா இந்த பானைக்கெல்லாம்
ம்
அங்கே வரு.
மவுசு இல்லை சையா.
ஆ
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த பானை அவளுக்கே இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், கொஞ்சம் மதிப்பான பானையா இருக்கும்.
ஆ ஆ
ஏன்னா இப்ப இந்த பானை விலை போகாது.
என்கிட்ட நீ அவளுக்கு திருநாமனா தெரிஞ்சா மையம் இருந்தேன் ஆறு கண்டா அதே பேரனோ பேத்தியோ பேத்தி இல்லை இல்லை ஏடிதாங்க.
ஆமா சரியா சொல்ல மறந்துட்டேன்.
ஆ ஆ ரேகா.
இன்னைக்கு நம்ம சென்னையில அந்த பொண்ணு பேர் வந்து ரேகா. ஆமா, அவங்க வீட்டுக்கு பேர் வீட்டுக்கார பேர் வந்து ஞானசேகரன்.
நானும் சரி
அவங்களுக்கு இன்னைக்கு திருமண நாள். ஆ ஆமா, கல்யாண நாள்.
திருமணம் கல்யாண நாள். ஆ
சொல்லிடு, ஒரு வாழ்த்து சொல்லு பார்க்கலாம்.
பேர் ரேகா, சென்னையில் இருக்காங்க.
பேர் ரேகா. ஆமா, ஞானசேகர்.
நான் சென்னையில் இருக்கிற ரேகா ஞானசேகருக்கு இன்னைக்கு கல்யாண நாள். என்னைக்கு நீங்கள் சந்தோஷமாக ரெண்டு பேரும் புருஷன் முறையும் சந்தோஷமாக வாழணும்.
ஆமா, அதனால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபோன் பண்ணி பார்த்துருக்காங்க, நம்மளால எடுக்க முடியல.
என்னோட வாழ்த்துக்கள். ஆ
மெசேஜ்லயும் சொல்லியிருக்காங்க, எடுக்க முடியல.
ஆ
அதனால அவங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க கிட்டே வந்து காசை கொடுத்து இன்னைக்கு எல்லாரும் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்கம்மா அப்படின்னு.
ஆ ஆ ஓ
பிரியாணி.
அப்படியா?
ஆ இதுக்கு பிரியாணிங்களா?
பிரியாணி ஐயா அப்போ சோறு காய்ச்சவா வேணாமா பையன்?
அப்புறம் அவர் நினைச்சிருக்காரு அது என் சூழ்நிலை சூழ்நிலை தெரிஞ்சு.
அவர் அனுப்பல, ரேகா தான் சொல்லி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
அதுதான் அந்த அக்கா எனக்கு தெரியுமே.
அவங்க நல்லா இருக்கணும், இன்னும் இன்னும் நல்லா இருக்கணும்.
தெரியும்
ஆ அந்த அக்கா தெரியும், எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
வாங்கிட்டியா?
ஆ நான் இதான் சாப்பிடுங்க அப்படின்னா நான் வேணான்னு தான் சொன்னேன்.
ஆ ஆ
நான் பெருமிதமா நான் இது சொல்லுவேன்.
அப்ப அந்த அக்கா அந்த புள்ள சொன்னது உங்ககிட்ட தான் சொன்னுச்சா?
நான் எங்க இருந்து சொன்னாங்க?
என்கிட்ட சொன்னுச்சு. எங்க வீட்டுக்காரோட அவங்க சின்ன மாமனா பையன் நினைச்சு, அவங்க கொழுந்தனா நினைச்சு. நீ கொழுந்தனாவா?
அவங்க வந்து அது வேறையா இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா, இன்னைக்கு பாடாத பாடுபட்டு இன்னைக்கெல்லாம் வந்து வீடியோ வேற எடுத்துட்டு வந்துட்டோமா, அதனால வந்து கொஞ்சம் வேலையாகி போயிடுச்சு.
ஆ இன்னைக்கு அவங்க கல்யாணம். ஆ. ம்.
என்ன பண்றது, மக்களுக்கு வந்து ஆஹ், ரேகா ஞானசேகரன் அவங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் தங்கம். நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்தோட சீரும் சிறப்புமா சிரிச்ச முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போடு என் பிள்ளைங்க நீங்க நூறு வருஷம் சொக்கரி மீனாட்சி மாதிரி சேர்ந்து வாழணும் தங்கம்.
சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப நன்றி. பிரியாணின்னு சொன்ன உடனே இங்க பாருங்க குஜிலி கும்பாவா ஹா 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 ஊஹூஹூஹூன்ட்டு சாப்பாட்டுறாமா.
ஆமா. என் என் அன்பு அண்ணனுக்கும் அண்ணிக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா,
இப்படிக்கு உங்கள் நாகரிகமாலா.
உங்கள் நாகரிகமான இப்படிக்கு உங்கள் பாக்கியா. இப்படிக்கு.
ஜெயா, உங்க ஜெயம்மா.